விளங்கிடுங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்து மக்காவுக்கு வராங்க. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் வளர்ந்து திருமணம் முடிச்சதுக்கு அப்புறம் வந்து வீட்டினுடைய நிலைமை என்னன்னு கேட்டாங்க. அப்போ இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் மனைவி வாசல் என்று சொல்கிறாங்க. ஒரே சங்கடங்க, அவங்க யாருன்னு தெரியாது, வயசானவர் வராரு, மாமனார்லாம் தெரியாது, ரொம்ப சங்கடம், சாப்பாட்டுக்கு வழி இல்லை. அவர் இஸ்மாயில் எங்கே போயிருக்காரு கேட்டவுடனே பேரை சொல்லி கேட்காங்க. அப்போ இவன் தெரிஞ்ச ஆள் நினச்சிருச்சு இந்த அம்மா. அவர் வெளியில் போயிருக்காரு, ஏதாவது பொருள் பொருள் தேடி போயிருக்காரு சாப்பாட்டுக்காண்டி, ரொம்ப கஷ்டப்படுறதா வரணும்னு சொல்லி வீட்டில் உள்ள அவ்வளோ பிரச்சனை சொல்லிருச்சு. சரி நான் போகிறேன், ஒரு செய்தி வந்தால் இஸ்மாயில் வந்தால் சொல்லிருமா அப்படின்னு என்ன செய்யணும். இப்போ வந்தோடனே வீட்டினுடைய இந்த வாசக்கல் இருக்கு இல்லையா, இதை மாற்ற சொல்லுன்ட்டு போயிட்டாங்க. அது நினச்சிக்கிட்டு வீட்டில் உள்ள வாசப்படி தான் மாற்றணும்னு சொல்லிட்டு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் வந்தோடனே ஒரு வயசானவர் வந்தார். எப்படி இருந்தார், என்னென்ன தோற்றத்தை இருந்தாலும் விளங்கிக்கிடுச்சு. வந்திருக்கு யார்? என் தாப்பனார் தான். என்னமோ சொன்னாங்களா செய்தின்னு கேட்குறேன். ஆமாம். என்ன சொன்னாங்க? நீ என்னமோ சொன்னீங்களா கேட்கல, அவங்க சொன்னாலும் கேட்க. ஆமாம், வீட்டு வாசப்படியை மாற்ற சொன்னாங்க. அப்படியா, ரைட்டு, நான் உன்னை தலா கூட்டிட்டேன், இடத்து காலி வந்துட்டாங்க. இது ஒரு ஒரு நபிக்கும் நபிக்குள்ள கம்யூனிகேஷன் பாருங்கள். அவங்க சொன்னது இந்த அம்மாவுக்கு விளங்கலை, அவங்களுக்கு விளங்குது. நீ என்ன இல்லை, எனக்கு சூட்டான ஆள் கிடையாது, நீ தவறுதலாக நடந்திருக்க, நீ இந்த வீட்டை விட்டு போ, உனக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை, தலா கூட்டாங்க. மீண்டும் கொஞ்சம் வருடங்கள் கழித்து வேறு திருமணம் முடிச்சு இஸ்மாயில் சேலை வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்பவும் அவங்களுக்கு சூழ்நிலை அப்படி தான் இருக்குது. இஸ்மாயில் சேலை வந்து வந்து இப்ராஹிம் நபி வராங்க. வந்து இஸ்மாயில் என்று கேட்கும்போது வெளியில் போயிருக்காரு, நீங்கள் எப்படிமா இருக்கிறேன்னு, ஏதோ எங்களுக்கு ரப்பு தந்தானே பிறந்துக்கிட்டோம், அல்ஹம்துலில்லாஹ் சிறப்பாக இருக்கணும். ஆனால் நல்லா தெரியுது, வீடு அதே நிலைமையில தான் இருக்குது, சங்கடத்தில் இருக்குது. யாருக்கு தெரியுது? இப்ராஹிம் சார் தெரியும். வந்தோன்னு சொன்னாங்க, இஸ்மாயில் வந்தோன்னு சொல்லி உன்னுடைய நிலைப்படுத்தியை நீ உறுதிப்படுத்திக்கொள், உன்னுடைய நிலைப்படியை நீ உறுதிப்படுத்திக்கொள் என்று நான் சொன்னதாக சொல்லிட்டு போயிட்டாங்க. வந்த உடனே ஒரு ஆள் வந்தார், இதே மாதிரி சொல்லுவாங்க, யார் நெட்ட உடனே இந்த மாதிரி இருந்தாங்க, ரைட்டு, என்ன சொன்னாங்க நெட்ட உடனே நிலைப்படியை உறுதிப்படுத்த சொன்னாங்க. நீ எனக்கு உறுதியான உறவாக, உறுதியான மனைவியாக, சிறந்த மனைவியாக இருப்பாய் என்று வாக்குறுதி கொடுத்தாங்க. நம்ம நபிமார்கள் வீட்டிலையும் பாருங்கள், மனைவி சரியில்லைன்னா என்னதான், எதை தான் மாற்றணும்? மனைவி தான் மாற்றணும். இது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நமக்கு சொல்லித்தந்த செய்தி. நீங்கள் நம்மள வந்து மனைவி என்று பெரும்பாலும் பிரச்சனை எப்போ தெரியுமா வரும்? மார்க்கம் இல்லைன்னா வரும். இல்லை குணக்கட்டை கிடையவே கிடையாது. எவ்வளோ குணம் மோசமாக இருந்தாலும் இஸ்லாத்தில் இருக்க தடை இல்லைன்னு தெரிஞ்சால் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன். ஒரு ஆணுக்கு அல்லாஹ் ஒருத்தர் சொல்றாங்க, ஒரு ஆணுக்கு சொல்றாங்க அல்லாஹ் ஒரு தூதர், அல்லாஹ் உன்னுடைய தக தகு தந்தையினுடைய திருப்தியில் அல்லாஹ்வுடைய திருப்தி இருக்குனாங்க. ஒரு பெண்ணை பார்த்து சொன்னாங்க, உன்னுடைய கணவனுடைய திருப்தியில் அல்லாஹ்வுடைய திருப்தி இருக்குனாங்க. அப்போ கணவனுடைய திருப்தியில் அல்லாஹ்வுடைய திருப்தி இருக்குன்னு தெரியணும்னா அவளுக்கு என்ன தெரிஞ்சிருக்கணும்? மார்க்கம் தெரிஞ்சிருக்கணும். பாடா படுத்தக்கூடிய நம்மளை பலி வாங்கக்கூடிய ஒரு உசிரா இருக்கக்கூடாது. இப்போ மார்க்கம் தெரியலன்னு அர்த்தம். அப்போ மனைவிக்கு மார்க்கத்தை சொல்லிக் கொடுக்கணும், இல்லைன்னா மார்க்கம் தெரிஞ்சவளை மனைவியாக்கணும்.
பகிரங்கமாக சொல்லுது. யார் யார் எப்படி விளங்கி விளங்கிக்கிடுங்க, நீங்கள் நிம்மதியாக இருக்கணும் தான் வழி. நான் சொல்லலை, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னது, அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னது, அல்லாஹ் சொல்லி தந்தது. ஏன் என்று சொன்னால், இறுதியாக ஒரு செய்தியை சொல்கிறேன் இந்த விஷயத்தில். இந்த மார்க்க விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீ எல்லா பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு தான். மார்க்கத்தை கொண்டு வந்து அங்கே முன்னிறுத்தி விட்டால் பிரச்சனைகள் எல்லாம் சிதறண்டு ஓடிவிடும். அது பொருளாதாரமாக இருந்தாலும், குடும்ப பிரச்சனையாக இருந்தாலும், சொத்து பிரச்சனையாக இருந்தாலும், வரவுசெலவாக இருந்தாலும், பகையாக இருந்தாலும், எதுவாக இருந்தாலும் இஸ்லாத்தை முன்னிறுத்தி விட்டால் அந்த இஸ்லாம் அதையெல்லாம் சரி செய்து நம்மை பாதுகாத்தருளும். அதுதான் இஸ்லாம், அதுதான் உயர்வு, அதுதான் கண்ணியம். எனவே யாரிடத்தில் இஸ்லாமே தன்னுடைய வாழ்க்கை நெறியாக, யாரிடத்தில் இஸ்லாமே தனது வாழ்க்கை நெறியாட்டியாக, யாரிடத்தில் தன்னுடைய பாதுகாப்புக்காக அல்லாஹ்வின் வேதத்தை பற்றி பிடிக்கின்றாரோ அவர்களுக்கு இந்த பூமியிலே வெற்றியை தவிர வேற ஒன்றுமில்லை. வெற்றி அடையாமல் உயர்வடையாமல் அல்லாஹ் அவருடைய ரூகை இந்த பூமியில் இருந்து பிரிக்கவே மாட்டான். எனவே நம்மில் உள்ள பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரே காரணம் மார்க்கமின்மைதான். எனவே அது சரியான முறையில் அப்துல்லா பின் பிஸ்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதரிடத்தில் ஒரு மனிதர் வந்தார். அல்லாஹ்வின் தூதரிடத்தில் ஒரு மனிதர் வந்து அவர் கேட்கிறார் கேள்வி, அல்லாஹ் பூமி தன்னுடைய வேதத்தில் குர்ஆனில் நிறைய கட்டளையிட்டிருக்கிறான், நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கிறான். நான் இதையெல்லாம் உறுதியாக பின்பற்றுவதற்கு நான் என்ன வழியை ஃபாலோ பண்ணணும், நான் என்ன செய்யணும்னு கேட்கிறார். நமக்கு இப்படி சந்தேகமெல்லாம் வராது. இதான் நமக்கு பொழப்பு, குர்ஆனை பின்பற்ற நமக்கு வேலை, நமக்கு அதில் வேலை இல்லை, நமக்கு வேற வேறு விஷயம் நிறைய இருக்குது, அதை தவிர எல்லா விஷயமுமே இருக்குது. அவர் வந்து கேட்காரு, அல்லாஹ் தூதரே, அல்லாஹ் குர்ஆனில் நிறைய கட்டளையிட்டு இருக்கிறான், நான் அதையெல்லாம் உறுதியாக பற்றி பிடிக்கணும்னா நான் எங்கே இருந்து தொடங்கணும் என்னுடைய வேலைன்னு கேட்குறாரு. நான் எங்கே இருந்து தொடங்கினா நான் அதையெல்லாம் அல்லாஹ் கட்டளையை பற்றி பிடிக்க முடியும்னு கேட்குறாரு. அதுக்கு அல்லாஹ் தூதர் சிம்பிளாக சொன்னாங்க, எப்பொழுதும் அல்லாஹ்வுடைய திக்ரிலேயே உன்னுடைய நாவை வைத்துக்கொள், ஈரமாக வச்சுக்கோ. கண்டதை உலக விஷயங்களெல்லாம் பேசி என்ன செய்ய வேண்டாம், உன் நாவை பாலடித்து விடாத. அல்லாஹ்வின் திக்ரை கொண்டு நீ வந்து எப்பொழுதுமே அந்த விஷயத்தில் இரு. அப்படி இருந்தால் அல்லாஹ்வுடைய இதர விஷயங்களை எல்லாம் நீ பற்றி பிடித்து கொள்ளலாம் என்று அல்லாஹ் தூதர் அவருக்கு அறிவுரை சொன்னார். இப்போ இதையெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது நமக்கு ஒரு விஷயம் என்ன வருதுன்னு சொன்னால், உலக அறிவு உள்ளவங்களுக்கும் மார்க்க அறிவு உள்ளவங்களுக்கும் உள்ள வித்தியாசத்தை பாருங்க. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் குர்ஆன்ல சொல்லி காட்டுதான், நூஹு நூஹு அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கப்பலை செய்துட்டு வானத்துக்கும் பூமிக்கும் கட்டளையிட்டுட்டான், நீங்கள் உங்களுடைய நீரை நீங்கள் இறக்குங்க, பூமிக்கு சொல்ல நீங்கள் நீரை என்ன செஞ்சு வெளியில் கொண்டு வாங்க, ஊற்றுக்களை கிளப்புங்கன்னு சொல்லி. அப்போ வந்து தரையில் இருக்கக்கூடிய கட்டாந்தரையில் இருக்கக்கூடிய கப்பல் படிப்படியாக உயர்ந்து நிற்கி வருது. அப்போ அவங்க சொல்கிறாங்க, காலை இருக்கப்போ, முன்னால் சொன்ன விஷயம், காலை இருக்கப்போ எல்லாரையும் ஏறுங்க, ஃபீஹா இஸ்மில்லாஹ், அல்லாவின் பெயரை கொண்டு, மஜ்ரிஹா வ மர்சாஹா, இது அல்லாவின் பெயரை கொண்டு ஓடும், அல்லாவின் பெயரை கொண்டு நிற்கும். இன்ன இன்ன ரப்பி ல கஃபூரு ரஹீம், நிச்சயமாக இறைவன் பாவங்களை மன்னிக்கக்கூடியவனும் அவன் வந்து நம்ம மேல ஒரு கிருபையுடனுமாக இருக்கின்றான் என்று சொல்லுறாங்க. சொல்லிட்டு எல்லாரும் ஏறுங்க நாங்கள். அப்போ இதை நம்பிக்கை கொண்டவங்க மட்டும் ஏறினாங்க. ஏன் என்ன விஷயம் இந்த கப்பலில் நமக்கு பாடம் இருக்குன்னு சொன்னால், கப்பல்லாம் அதுக்கு என்ன வேணும்? முதல்ல என்ன வேணும்? என்ஜின் வேணும், ஓட்ட தெரிஞ்சவர்கள் இருக்கணும், ஒரு மாலுமி இருக்கணும், ஓட்ட தெரிஞ்சவர் இருக்கணும், எரிபொருள் இருக்கணும். இந்த மூன்று மேலே இல்லை. நூஹ் நபி யார் இல்லை? ப ப இல்லை இல்லை மாலுமிலாம் கிடையாது, அவர் ஓட்டக்கூடியவர் கிடையாது. அவங்க அல்லாஹ் சொன்னால் கப்பலை செய்யணும்னு செஞ்சிட்டார். மரங்களையெல்லாம் அள்ளி கொண்டார், போட்டார், அறுத்தார், அடித்தார். கிட்டத்தட்ட மூன்று மாடி பிரம்மாண்டமான ஒரு கப்பல் செய்து அதில் எல்லாத்தையும் ஏற்றிட்டார். அடித்தட்டில் தேவையான உணவுப் பொருள்களும் அடித்தட்டில் தேவையான உணவுப் பொருள்களும் அவங்களுடைய சுமை சாமான்களும் அதுக்கு மேலே மனிதர்களும் அதுக்கு மேலே மிருகங்களும் அதுக்கு மேலே ஒரு தட்டு அதில் பறவைகளுமாக ஏற்றுனாங்க. சின்ன கப்பல்லாம் இல்லை, சும்மா ஏதோ தோணி செஞ்சு ரெண்டு பேரும் வழியே போயிட்டாங்கன்னு நினச்சிடக்கூடாது. அடுக்கு மூன்று அடுக்குகளை கொண்டு கிரவுண்ட் ஃப்ளோர் உள்ள கப்பல், முதன் முதலில் செய்யப்பட்ட கப்பல். அப்போ தான் சொன்னாங்க, எல்லாரும் ஏறுங்க, தைரியமாக ஏறுங்க, இது அல்லாஹ்வின் பேரை கொண்டு ஓடும், அல்லாஹ்வின் பேரை கொண்டு நிற்கிறாங்க. இது நம்பிக்கை உள்ளவங்க பூரா ஏறினாங்க, மற்றவங்களாம் அழிஞ்சிட்டாங்க. அதே நேரத்தில் உலகத்திலே பிரம்மாண்டமான கப்பல் செய்தவங்க டைட்டானிக் கப்பல், மிக பிரம்மாண்டமான கப்பல். அதற்கு முன்னால் அப்படி ஒரு கப்பல் இல்லை என்று சவால் விடக்கூடிய அளவுக்கு அந்த கப்பல் இருந்தது. அந்த கப்பலில் எல்லாரும் ஏறி உட்கார வச்சுட்டு அந்த மாலுமி எல்லாரையும் சொன்ன அந்த மக்களை போகிறோம், எல்லாரும் சந்தோஷமா வந்திருக்கேன், பிக்னிக் போகிறோம், இதனுடைய வெற்றியை இது ஓடுவதை விதியால் கூட தடுக்க முடியாது, அவ்வளவு பலம் வாய்ந்ததுன்னா. அதில் என்ன இருக்கு? ஓட்ட தெரிஞ்சவன் இருக்கான், ஏராளமான என்ஜின்கள் இருக்கு, எரிபொருள் இருக்கு, உணவுப் பொருட்கள் இருக்கு, பயணம் செய்ய மக்கள்லாம் இருக்காங்க. புறப்பட்டு கொஞ்சம் தூரத்தில் லேசாக திரும்பும்போது பனிப்பாறை அடிச்சு உள்ள போயிடுச்சு. ஆனா அல்லாஹ்வின் பேரை சொல்லி ஓடன்னு சொன்ன இதுல எதுவுமே இல்லாத எங்க போச்சு? ஹூதி மலையின் உயரத்தில் போய் நின்னுச்சு. அதை சொல்றாங்க என்ன பண்ணா, மூன்று மாதம் வரைக்கும் அந்த கப்பல் மேலதான் இருந்துச்சு, தண்ணி வடியலையா. இங்க நாலு நாள் தண்ணி வடியாதுக்கு நாறிட்டோம் நம்ம. அன்னைக்கு அவர்களை தவிர பூமியில யாருமே கிடையாது, எல்லாரும் அழிக்கப்பட்டுட்டாங்க. பறவைகள், மிருகங்கள், மனிதர்கள் அழிக்கப்பட்டுட்டாங்க. கப்பலில் இருந்த உயிரினங்களை தவிர ஒரு ஒண்ணுமே இல்லை என்ற சூழ்நிலைக்கு அந்த கப்பல் இரண்டு மலைகள் கடையில் அப்படியே தங்கி இருந்தது மூன்று மாதத்திற்கு மேல் என்று சொல்கிறாங்க. மூன்று மாதம் கழித்து நீர் வடிந்ததுக்கு அப்புறம் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் பறவைகளை கட்டளையிடுறாங்க, வெளியில போய் செய்யுங்க, லேசாக ரவுண்டு போயிட்டு வாங்க, பூமி எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வாங்கன்னு சொல்றாங்க. அது போய் பார்த்துட்டு இங்கே இறங்கலாம் அந்த செய்தியை அவங்களுக்கு அறிவிக்க அல்லாஹ்வுடைய அருளை கொண்டு. அதுக்கப்புறம் அதுலேருந்து மக்களையெல்லாம் இறக்கிக்கிட்டு மீண்டும் எல்லோரும் இந்த பூமியில் பல்கி பெருகி நாம வரைக்கும் வந்திருக்கிறோம். இப்போ நாமளும் யார் தான், யாரோட வாரிசு தான்? அந்த கப்பல் அந்த கூட்டம்னு பாருங்க. நீதி எந்த அளவுக்கு ஒரு மனிதனுக்கு உயர்ந்த இடத்தை கொடுக்குன்னு பாருங்க.
இரண்டு நபர்கள் அவங்களுடைய நிலத்தகராறுல அல்லாஹ்வோட தூதரை வந்து சந்திக்கிறாங்க. இரண்டு நபர்கள், ஒருவர் யூதர், இன்னொரு ஒரு முஸ்லீம். அல்லாஹ்வோட தூதரத்தில் வந்து அந்த நிலத்தகராறு சம்பந்தமாக சொல்லும் பொழுது அந்த யூதர் தன்னிடம் உள்ள ஆதாரங்களை எடுத்து வைக்கிறார், அதற்கான விஷயங்களை எல்லாம் சொல்கிறாரு. அந்த முஸ்லீம் சொல்கிறாரு. அல்லாஹ்வோட தூதர் எல்லாரும் கேட்டுட்டு, இது நீங்கள் ரெண்டு பேரும் சொன்னதை வச்சு நான் தீர்ப்பு சொல்கிறப்பா என்று சொல்லிவிட்டு ஒரு தீர்ப்பு சொன்னாங்க. அந்த தீர்ப்பு யூதருக்கு சாதகமாக இருந்தது. இதுதான் இஸ்லாம். ஒரு முஸ்லீம் முஸ்லீமுக்கு சாதகமாக தீர்ப்பு சொல்றது தீர்ப்பு அல்ல, சாதகமாக சொல்லக்கூடாது, உண்மையிலே இருந்தால் சொல்ல வேண்டும். அவர் என்ன செஞ்சாங்க? அல்லாஹ்வோட தூதர் யூதருக்கு தீர்ப்பு சொன்னாங்க. இவர் பக்கம்தான் வந்து எல்லா விதமான டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்குது, அவர்கிட்ட தான் நீங்கள் ஒப்படைச்சிருக்கேன்னு சொன்னாங்க. ரெண்டு பேரும் எழுந்து வந்துட்டாங்க. வருத வழியிலேயே அந்த முஸ்லீமுக்கு என்ன செஞ்சுன்னா மனசு குறுகுறுங்க. ஏன்னா அல்லாஹ்வோட தூதர்கிட்ட போனால் அவங்க முஸ்லீம், நம்ம முஸ்லீம்னா நமக்கு ஒரு சாதகமாக வழக்கு முடிவுக்கு வரும்னு பார்த்தா இந்த இங்கே உள்ள கோர்ட்டு மாதிரியே நினச்சிக்கிட்டார் அவர். பாவம், இங்கே உள்ள கோர்ட்டு மாதிரியே நினச்சிக்கிட்டார், சாதகமாக நமக்கு வரும் வாங்கிடலாம்னு நினச்சி போனார். அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க என்ன செஞ்சாங்க? சரியாக தீர்ப்பு சொன்னாங்க. அது இவருக்கு பாதிப்பாயிருச்சு. திரும்ப வருத வழியில் வேற ஒரு ஆளை போய் சந்திப்போம், அவர் நல்ல நல்ல தீர்ப்பு சொல்லுவாருன்னு யூதர் சொன்னார். நீங்கள் வந்து அல்லாஹ்வின் தூதர் என்று யாரை ஏற்றுக்கொண்டீர்களோ அவரே தீர்ப்பு சொல்லிட்டார், அதை நான் ஏற்றுக்கிட்டேன். நீங்கள் யார்கிட்ட போனாலும் எனக்கு பிரச்சனை இல்லை, வாங்க போவாங்க. ஏன்னா அவர் உறுதியாக இருக்கார், அவர்கிட்ட விஷயம் இருக்குது. வரத வழியில் யாருடைய வீடு இருக்குன்னு சொன்னால் உமர் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய வீடு இருக்குது. அவங்கள்ட்ட போய் நாங்கள் இந்த மாதிரி அல்லாஹ்வோட தூதரை பார்த்துட்டு வரோம், இந்த மாதிரி வழக்கு எல்லாம் சொல்கிறோன்னே அதெல்லாம் இருக்கட்டும், அல்லாஹ்வோட தூதர் என்ன சொன்னாங்கன்னு கேட்குறாங்க. அவங்க சொன்ன தீர்ப்பு வந்து இவருக்கு சாதகமாக இருக்கும், முஸ்லீமாக இருக்கேன் எனக்கு சாதகம் இல்லை. நாங்கள் இரு வீட்டுக்குள்ளே போயிட்டு வந்தாங்க. போயிட்டு அழகான முறையில் ஒரு தீர்ப்பு சொன்னாங்க. வாளை எடுத்துகிட்டு வந்து அந்த முஸ்லீமை அங்கனே என்ன செஞ்சாங்க, வெட்டிட்டாங்க. ரோட்டில் உள்ளவங்க எல்லாரும் பார்க்குறாங்க. வீட்டு வாசம் முன்னா நடக்கும். எப்படி செய்தி பரப்புனா, உமர் ஒரு முஸ்லீமை கொலை செய்து விட்டார். பெரிய ஃபித்னாவாகுது. ஒரு உமர் ஒரு முஸ்லீமை கொலை செய்து விட்டார்னு அப்படியே காட்டு தீயா செய்தி பரவுது. அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட அழைப்பு வருது. இவங்களும் போய் அல்லாஹ்வுடைய தூதரை பார்த்து சொல்கிறாங்க, என்ன நடந்துன்னு கேட்குறாங்க. இன்னும் மாதிரி நடந்துச்சு அப்படின்னு சொன்னோடனே அவ்வளோ கேட்டுட்டு வெம்பரில் ஏறி நின்றுட்டு அல்லாஹ்வுடைய சொன்னாங்க, அறிந்து கொள்ளுங்கள், உமர் முஸ்லீமை கொல்லவில்லைன்ட்டாங்க. இவ்வளோதான் சொன்னாங்க. அல்லாஹ்வுடைய தூதருடைய சொல்லி இவ்வளோதான் இருக்கும். உமர் ஒரு முஸ்லீமை கொல்லலை, அவன் கொன்னது யாரும் இல்லை, ஒரு முஸ்லீம் இல்லை. அப்படின்னு என்ன அர்த்தம்? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன தீர்ப்பை ஏற்க மறுத்தவன் யார் இல்லை, முஸ்லீம் இல்லை. இதுதான் இந்த சம்பவத்தினுடைய மிகப்பெரிய ஒரு தீர்ப்பு. நம்மளுடைய நிலைமை எப்படி இருக்குது? நமக்கு சில விஷயங்களை என்ன செய்வோம், ஃபத்வா கேட்போம். பள்ளிக்கு வருவாங்க, பயானுக்கு வருவாங்க, சும்மாவுக்கு வருவாங்க, இரவு பயானுக்கு வருவாங்க. நம்ம அவர்கிட்ட கேள்வி வைப்போம். அவர் சொல்கிறது நமக்கு சாதகமாக இருந்தால் நம்மளோட கேள்வி அவரோட முடிச்சுக்கிடுவோம். இல்லைன்னா ஒவ்வொரு தாயாக பார்த்து அதே கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்போம். எது வரைக்கும் நமக்கு திருப்தி ஏற்படுற வரைக்கும், நமக்கு சாதகமாக எவராக சொல்கிறது வரைக்கும், இல்லை சாவர வரைக்கும் கேட்குது. அப்போ இவங்ககிட்ட என்ன இல்லை, ஈமானுடைய நிலைப்பாடு சரியில்லை.
அதுக்கு என்ன அ- அடிப்படை விஷயம் சொன்னால் மார்க்கம் இல்லை. மார்க்கம் சொல்கிறத நாம கேட்கணுமா, நமக்கு ஏற்ற மாதிரி மார்க்கம் சொல்லணுமா? இது கூட தெரியாத மக்களாகத்தான் இன்னும் இருந்து கொண்டிருக்கிறாங்க. அப்ப நீதி செலுத்துதல் என்பது நற்பண்புல உள்ள மிகப்பெரிய விஷயம். நம்மிடம் ஒருவேளை ஒரு காரியம் இது மாதிரி வருவதாக இருந்தால் அல்லாஹ்வை அஞ்சியவர்களாக சரியான முறையில் நீதியை நாம் செலுத்த வேண்டும். அது ரொம்ப முக்கியம்.